chennai யை சேர்ந்த ஒரு கொடூரன் தன் குழந்தையை தானே கழுத்தறுத்து கொலை பண்ணியிருக்கான். திருமணமாகி எட்டு வருஷம் ஏழு வருஷம் ஆன நிலைமையில ஆறு வருஷம் வயசாகுது அந்த குழந்தைக்கு, ஒரு பெண் குழந்தை. அவனுடைய கேரக்டர் சரியில்லைன்னு சொல்லி அந்த பெண் வந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க கடை கடந்த கடந்த ஒரு ஒன்றரை வருஷமா. இந்த நேரத்துல ஸ்கூலுக்கு போன குழந்தைய தூக்கிட்டு போயிருக்காங்க. குழந்தை என்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த அம்மா சொல்லியிருக்கு, கொஞ்ச நாள் என்கிட்டயும் கொஞ்ச நாள் உங்ககிட்டயும் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனா ஈகோனால வந்து குழந்தை என் கூட தான் இருக்கணும், உன் கூட வரக்கூடாது அப்படிங்கிற திமிர்ல, என்கிட்ட பணம் இருக்கு, நான் என்ன வேணாலும் பண்ணுவேங்கிற திமிர்ல வந்து அவன் இந்த மாதிரி குழந்தைய தூக்கிட்டு போயிட்டான். யாரோ மாதிரி நான் குழந்தைய வந்து ஸ்கூலுக்கு வெளியேன்னு பார்த்துட்டு வருவேன், பரவாயில்ல குழந்தை வந்து அவங்க கூடயாச்சும் இருக்குது இல்லை இருக்குது இல்லையா, அவனுக்கு வந்து அந்த குழந்தை எவ்வளவு ஒரு மனநிலைமை இருக்கும், நம்ம சண்டை போடக்கூடாது அப்படின்னு நினைச்சு நான் விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லுது. என் பொண்ணை மூணு இன்ச்சு கழுத்தறுத்து கொன்றிருக்கான், அவனுக்கு எந்த காயமே பெருசா இல்ல, எப்படி நடந்திருக்கும், எப்படி என் குழந்தைய கொல்றதுக்கு அவனுக்கு மனசு வந்துச்சு, அப்படி வந்து அந்த தாய் கதறாங்க பார்க்கும்போது, அவ்வளோ அழுக வருதை பார்க்கும்போதே. என்ன சும் ரெண்டு மணிக்கூர் மூணு மணிக்கூர் போட்டு அடிப்பான், அடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலில் வந்து விழுவான், மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்லி. சரி நம்ம குழந்தைக்காக போகட்டும்னு சொல்லி நானும் விட்டுருவேன். என் குழந்தைய ட்ரிப் கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போய் ஹோட்டல் ரூம்ல வச்சு கொன்றிருக்கான் என் குழந்தைய. அந்த குழந்தைய வந்து எங்கிட்டயாச்சும் கொடுத்துருக்கலாம் இல்லையா, நானாச்சும் பார்த்து வச்சு பார்த்துருப்பேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து அவ்வளோ கதறுது. தன்னுடைய சொந்த அப்பன் தானே அப்படின்னு நம்பி போன குழந்தைய வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கான் ஒரு கொடூரன். இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுக்க போகுது இந்த அரசுன்னு தெரியல.